NEIVADYAM YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அம்மனின் மகாசக்தி பீடங்களில் உக்ர பீடமாக விளங்கக்கூடிய கொடுங்கல்லூர் பகவதி அம்மனை பற்றி தான் நாம் நம்மளுடைய யூடியூப் சேனலில் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ரத்தம் சொட்ட சொட்ட பழிவாள்ங்கிற வாளால் நெற்றியில தன்னைத்தானே தாக்கி கொண்டு கெட்ட வார்த்தைகளாலும் உக்ர பார்வையாலும் வழிபடுற வழிபாடு தான் இந்த ஆலயத்தில் பெரும்பாலும் திருவிழாவாகவே இருக்கிறது. அதாவது மாசி மாதத்தில் வர்ற பரணி நட்சத்திரத்தில் ஆரம்பித்து பங்குனி மாதத்தில் வர பரணி நட்சத்திரத்தோட நிறைவு பெறதான் இந்த பரணிப்பட்டு. இந்த கொடுங்கலூரில் ஒரு முக்கியமான திருவிழாவும் உலகத்தில் இருக்கிற அனைவராலும் பார்க்கப்படுற திருவிழாவும் இதுதான் இருக்குதுன்னா இந்த பரணிப்பட்டு. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, நீங்கள் வீடியோவில் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இது எதற்காக வழிபாடு பண்ணுறாங்க அப்படி அப்படின்னா, தன்னோட உள்ளே இருக்கிற உணர்ச்சிகள், கோபம் எல்லாத்தையும் அம்பாள்கிட்ட சமர்ப்பணம் பண்ணுறதுக்காக தான் இந்த வழிபாடு பண்ணுறாங்க. முதல்ல கொடுங்கல்லூர் பகவதி யார் அப்படிங்கிற வரலாறு பார்த்துடலாமா? கொடுங்கலூருங்கிற இடத்துல ம மக்கள், மன்னர் எல்லாரும் அமைதியாக வழிநடத்தி போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த தருணத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, பரசுராமர் அந்த இடத்துல தான் இருக்கிறாரு. பரசுராமர் எல்லாரும் அந்த இடத்துல இருக்கும்போது இந்த கொடுங்கலூர் முதல்ல என்ன இருக்குன்னா சிவாலயமாக அந்த இடத்துல முதல்ல ஆலயம் வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அதற்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, தாரகன் அப்படிங்கிற அசுரர் வந்து சுவாமிகிட்ட வந்து வரம் வாங்கிட்டு உங்களுடைய சக்தியினால் மட்டும்தான் என்ன வெல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்காட்டி இருக்கிற எல்லாத்துக்கும் துன்புறுத்த ஆரம்பிச்சான் பரசுராமர் முதற்கொண்டு. பரசுராமர் என்ன பண்ணுறாருன்னா சுவாமிகிட்ட போய் முறையிடுறாரு. ஏன்னா பரசுராமர் சிவபெருமானோட பக்தன் அல்லவா, அதனால என்ன பண்ற முறையிட்டங்காட்டி சிவபெருமான் என்ன பண்றாரு, அவரோட கோபத்திலிருந்து நெற்றிக்கண்ணை திறந்து நெற்றிக்கண்ணிலிருந்து சக்தி சுரூபமாக காளிக்கு உருவாக்குறாரு. அந்த காளி கீழே வந்து தாரகனை வந்து என்ன பண்றா, வதம் பண்றா. இப்போ இந்த காளி வந்து யார் வழிபடுறா அப்படின்னா பரசுராமர் வழிபடுறாரு. அதனால அங்கிருந்த சிவாலயத்துல அம்பாளுக்குன்னு ஒரு இடத்த ஸ்தாபிச்சு அந்த இடத்துல அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி என்ன பண்றாரு, அம்பாளை வணங்க ஆரம்பிக்கிறாரு. சரிங்களா? இதுதான் இந்த ஆலயத்தோட வரலாறு. இன்னொரு வரலாறும் இருக்கு, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச கண்ணகி. கோவலனை கொன்ற பாண்டிய மன்னனை எதிர்த்து கேள்வி கேட்டு தான் செய்தது தவறு என்று நிரூபித்த காரணத்தால் மதுரையே எரித்த கண்ணகி என்ன பண்றா, கோபம் தாழாம என்ன பண்றா, கேரளாவை நோக்கி, அதாவது சேர நாட்டை நோக்கி பிரயாணம் பண்றா. போயிட்டு இருக்கும்போது சேர நாட்டில் இருக்கிற மன்னர்கள் இந்த வந்த பெண்ணை பத்தி சாதாரண பெண்ணாக இருக்க முடியாது, தெய்வ சக்தி வாய்ந்த பெண்ணாக இருக்குன்னு என்ன பண்றாங்க, கடவுளா நினைச்சு வழிபடுறாங்க. அப்படி வழிபட்டவள் தான் பகவதி அப்படின்ட்டு நிறைய வழிபாடுகள் கதைகளும் உண்டு. சரிங்களா? இப்போ இந்த ஆலயத்தோட அமைப்பே எப்படி இருக்கு அப்படின்னா, வளப்பாகம் விநாயகர், அதற்கு பின்னால சப்தகன்னியர், நடுவுல பகவதி, அதற்கு இந்த பக்கம் சிவாலயம், சிவனோட சன்னதி. இது வந்து முழுக்க முழுக்க தாந்திரீக முறையில் பண்ணக்கூடிய வழிபாடு, நம்ம பார்க்குற வழிபாடே கிடையாது. இது முழுக்க முழுக்க தாந்திரீக வழிபாடு. இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த ஆலயத்தில் ரகசியமான ஒரு அறை இருக்குது. அந்த இடத்துல என்ன மூலமூர்த்தம் உள்ள இருக்குன்னு தெரியாது. ஆனால் அங்கே ரகசிய வழிபாடு இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. இன்னும் பல சுவாரஸ்யங்கள், பல ஆச்சரியங்கள் அங்கே என்ன இருக்குன்னா நிறையா இருக்குது. அங்கே துவாரசக்தின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, அவரை தான் கோவலனாவும், இந்த பக்கம் இருக்கிற அம்பாளத்தை என்ன வாங்க கண்ணகியாவும் இங்கே இன்னும் வழிபட்டுட்டு இருக்காங்க.
இப்போ அம்பாளோட வடிவத்தை பார்க்கலாமா? எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி அம்பாள் என்ன பண்ணுறா, அமர்ந்த நிலையில எட்டு கரங்களோட கண்களில் கோபத்தோட தான் அவன் என்ன பண்ணுறா, காட்சி தரா. இவன் முழுக்க முழுக்க பலாமரத்தினால் செய்யப்பட்டுருவ. சாதாரண கற்திருமேனிகளாக இருந்தால் அதற்கு அபிஷேகம் உண்டு. இவன் மரத்தினால செய்யப்பட்ட திருமேனி அப்படிங்கிறதுனால இவளுக்கு என்ன கிடையாது, அபிஷேகம் கிடையாது. அதுக்கு பதிலாக சந்தான அட்டுதல் அப்படின்னு சந்தன காப்பு, அதாவது தைல காப்பு மட்டும் சாத்துவாங்க. சரிங்களா? இதுதான் பெரும்பாலான இருக்கிற. இப்போ நம்ம உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அத்திவரதர் வெளியே வந்தார்ல, அவருக்கு என்ன பண்ணாங்க, முழுக்க தைல காப்பு சாத்துனாங்க. அதே மாதிரி தான் இந்த அம்பாளுக்கு என்ன பண்ணுறாங்க, வருஷத்துக்கு ஒருக்கா தைல காப்பு சாத்துறாங்க. மீதி எல்லா நாளும் அவன் மேலே என்னதான் இருக்குன்னா தங்க கவசம் சாத்தி வச்சிருப்பாங்க. அவரோட உண்மையான உருவம் வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். இவரோட உக்ரத்தை தணிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆதிசங்கரர் வந்து இந்த ஆலயத்துல வந்து ஸ்ரீசக்கரத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணி அம்பாளோட கோபத்தை தணிக்கிறாரு. இருந்தாலும் நீங்கள் இன்னும் அந்த அம்பாளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உக்ர ரூபமாக இருக்கிற மாதிரி தான் உங்கள் கண்களுக்கு அவ தெரிவா. இந்த ஆலயத்தில் வழிபாடுற முன்னே இருந்த வழிபாடு முறை என்ன அப்படின்னா, மாம்சம், அதாவது ரத்தத்தை வச்சு தான் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா குருதி பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. கல்லும் கல்லை தான் அவளுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, படைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பின்னாட்கள் அரசாங்கம் இட்ட சட்டத்தினால என்ன பண்ணாங்க அப்படின்னா, கல்லிற்கு பதிலாக இளநீர் மஞ்சள் நீர் கலந்த தண்ணியும், குருதிக்கு பதிலாக என்ன பண்ணாங்க, மஞ்சளும் குங்குமம் கலந்த நீரை குருதி பூஜைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்நாளில் இருந்து, அதாவது ஆதிசங்கரர் வந்து ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை பண்ணார்ல, அதிலிருந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த வழிபாட்டை வந்து மாற்றி முழுக்க முழுக்க சைவ வழிபாடாக மாற்றி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி கேரளாவில் இருக்கிற பெரும்பாலான ஆலயங்கள் எல்லாமே என்னவா இருக்கும் அப்படின்னா, காலையில் ஆறரைக்கு நடையான திறக்கப்பட்டு பன்னிரெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். பன்னிரெண்டு மணி அளவில் என்ன பண்ணுவாங்க, இருக்கிற எல்லா ஆலயங்களுமே நடை சாத்தப்பட்டு திரும்ப நாலு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இது எல்லா கோயிலும் விசேஷ நாள் எந்த நாளாக இருந்தாலும் சரி இதுதான் முறை. பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி நடை சாத்துனாங்க அப்படின்னா நாலு மணிக்கு தான் நடை திறப்பாங்க. அதனால் நீங்கள் வழிபாட்டுக்கு போகிற மாதிரி எப்படி இருந்ததுன்னா காலையில் ஆறரைலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் நீங்கள் சோட்டானிக்கரை போனீங்கனாலும் சரி, ஆற்றுக்கால் இருந்தாலும் சரி, குருவாயூர் அப்பா போனாலும் சரி, இல்லை கொடுங்கல்லூர் பகவதிக்கு எந்த ஆலயத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கனாலும் சரி, இதுதான் முறை. அதாவது இந்த பன்னிரெண்டு மணி வரைக்கும் தான் மதியம் வரைக்கும். உச்சிகால பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நட சாத்துனாங்கன்னா சாயந்தரம் அதுக்கப்புறம் நாலு மணிக்கு தான் நட திறப்பாங்க. சரிங்களா? இந்த பகவதிக்கு இன்னொரு விசேஷம் அப்படி என்னன்னா, மனதில் இருக்கிற எண்ணங்களுக்கு ஏற்ப அவ நமக்கு காட்சி தருவா அப்படிங்கிற நம்பிக்கையும் உண்டு. நமக்கு தீராத ஒரு விஷயத்து மேலே என்னவா இருக்கணும் ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசையெல்லாம் இவகிட்ட சொல்லும் போது அதை எல்லாத்தையும் அவ என்ன பண்ணுவா, நம்மளுக்கு நடத்தி தருவதாகவும் இந்த ஆலயத்தில் ப பின்பற்றப்பட ஒரு முக்கியமான நம்பிக்கையாக இருக்குது. அதே மாதிரி திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்க அப்படிங்கன்னா இந்த தளத்தை இந்த தளத்தில் இருக்கிற அம்பாளை போய் தரிசனம் பண்ண என்ன ஆகும்னா கூடிய விரைவில் திருமணம் கைகூடு அப்படிங்கிறதும் நம்பிக்கையாக இருக்குது. இந்த பரணி பட்டு அப்படிங்கிற விஷயத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பக்தர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா செந்நிறை ஆடை சிவப்பு கலரில் துணி அடைஞ்சிட்டு ஆபரணங்கள் தரித்து தன்னை காளியாகவே உருவகப்படுத்திட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இடுப்பில் சலங்கையோட கையில் பலிவாளும் பத்திரம் அப்படின்ட்டு ஒன்று சொல்லுவாங்க. பழிவாளம், பத்திர, கட்கம் அப்படின்னு மூணு விஷயம் வச்சுருப்பாங்க கையில், சரிங்களா? ஒன்று கொடுவாள் ஒன்று வச்சுருப்பாங்க, இன்னொன்று அம்பாள் காலில் போடுற தண்டை சிலம்பு, கண்ணகி கையில் வச்சுருந்தால அதே மாதிரி தண்டை சிலம்பு இதை கையில் ஏந்திட்டு வந்து தான் அம்பாளை நோக்கி இது பண்ணுவாங்க. வழிபாடு பண்ணிட்டு அந்த கத்தியால் என்ன பண்ணுவாங்க, நெற்றியில் அடித்து கொண்டு அதில் இருக்கிற வர ரத்தத்தை இது பண்ணுவாங்க, அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்க. இதுதான் அந்த ஆலயத்தில் விசேஷமாக இருக்குது. நீங்கள் யாராச்சும் இந்த தடவை நீங்கள் வழிபாடு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு இனி வர்ற பரணி நட்சத்திரம், அதாவது ஏப்ரல் ஒன்பது பத்து இந்த வருடம் நமக்கு பரணி விழாவானது வந்திருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வந்து பாருங்கள். ரொம்ப விசேஷமான பூஜை. இதை நீங்கள் வேறு எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. உங்களோட மனக்குமுறல்கள் எல்லாத்தையும் அம்பாளோட சமர்ப்பணம் பண்ணுங்க. இதுபோல் பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் ஆகும்.